எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு அருமையான ஒரு சத்தான தோசை தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப அப்படியே சாப்பிட்றதுக்கு சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல் இருக்கும். அந்த மாதிரி ஒரு பஞ்சு மாதிரி பாஞ்சு மாதிரி தான் ஒரு தோசை செய்ய போகிறோம். ஒரு கப்பு ரேஷன் பச்சரிசியும் அரை கப்பு அவல், ஒரு கப்பு தேங்காய். நம்ம எந்த அளவுக்கு ரேஷன் அரிசி எடுத்தோமோ, நீங்கள் வந்து வீட்டில் நல்ல அரிசி, அதாவது கடை அரிசி வாங்கிட்டு வந்தாலும் போட்டுக்கலாம், ரேஷன் பச்சரிசியாக இருந்தாலும் போட்டுங்க. எந்த அரிசி போட்டாலுமே ரொம்ப நல்லா வரும். அரிசி எடுக்கிற அதே அளவு வந்து தேங்காய் எடுத்துங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே வந்து நல்லா குளிர்ச்சியாக இருக்கிறதுக்கு நம்ம வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூன் சேர்க்குறோம். ஒரு கப் அரிசிக்கு நம்ம ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துருக்கோம். தோசை வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும், சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல் இருக்கும். அந்தளவுக்கு வந்து ஒரு அருமையான தோசை தான் வந்து நம்ம செய்ய போகிறோம். அந்த தோசை எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு, நீங்கள் எந்த கப்பில் வேணால் எடுத்துங்க, அதே கப்பில் நம்ம தேங்காய் எடுத்துக்கணும். அதனால் நான் வந்து ஒரு கப்பு வந்து ரேஷன் பச்சரிசி தான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து பச்சரிசி ரேஷன் அரிசி இல்லைன்னா கடையில் இருக்கிற பச்சரிசி கூட சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்துக்கிட்டேன். நான் எடுத்துக்கிட்ட அரிசிக்கு ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் போதும். நீங்கள் அதிகமாக இருந்தால் அதிகமாக சேர்த்துக்குங்க. ரேஷன் பச்சரிசியும் ஒரு ஸ்பூன் வெந்தயம் வந்து இப்போ நைட்டே நம்ம ஊற வச்சிடலாம். நான் வந்து நாளைக்கு தான் தோசை செய்ய போகிறேன். அதனால் நைட்டு ஊற வச்சுட்டா காலையில் வந்து நம்ம மாவு அரைச்சிக்கலாம். நல்லா ஒரு 8-9 மணி நேரம் நல்லா வந்து ஊறட்டும். நான் இப்போ வந்து நைட்டு ஒரு 10 மணிக்கு ஊற வைக்கிறேன். காலையில் ஒரு 6-7 மணிக்கு மாவு அரைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம நல்லா கழுவி ஒரு 5-6 முறை கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். நான் நைட்டு வந்து ஊற வச்சேன். வெந்தயமும் அரிசியும் வந்து ஊற வச்சேன். இந்த கப்பில் தான் ஒரு கப்பு வந்து நான் அரிசி எடுத்து ஊற வச்சுக்கிட்டேன். இப்போ காலையில் செய்யறதுக்கு வந்து நீங்கள் ஒரு 4 மணி நேரம் அரிசி மட்டும் அரைச்சி வச்சுட்டு தேங்காவை போட்டு செய்யலாம். நான் இப்போ வந்து ஒரு 10-12 மணி நேரம் ஆயிடுச்சு அரிசி வந்து ஊற வச்சு, அது கொஞ்சம் புளிப்பாகவும் இருக்குது. இப்போ காலையில் ஒரு 10 மணி நைட்டு ஊற வச்சுட்டு இப்போ காலையில் 10 மணிக்கு தான் டிஃபன் செய்ய போகிறேன். நம்ம அரிசி எடுத்து அதே கப்பில் அரை கப்பு அவல் எடுத்து ஊற வச்சுக்கிட்டேன். நல்லா நைஸாக பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. அதே கப்பில் 3/4 கப்பு வந்து தேங்காய் வந்து துருவி எடுத்துக்கிட்டேன். மேலே தோலெல்லாம் எடுத்துகிட்டு துருவி எடுத்துக்கிட்டேன். நம்ம உளுந்து சேர்க்காம வெறும் அவலும் தேங்காய் வச்சு இந்த பச்சரிசியோடு செய்யும் போது தோசை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பஞ்சு போல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். தேங்காய் தான் மெயின் வந்து இது வந்து தேங்காய் தோசை ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களாம் வந்து அப்படியே பூ மாதிரி மல்லிப்பூ மாதிரி அப்படியே பிச்சு சாப்பிடுவாங்க. வயசானவங்களுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நமக்கும் வந்து இன்னும் 2 தோசை சாப்பிட்டே இருக்கணும் போல் இருக்கும். நல்லா பூ மாதிரி இருக்கும். அதனால் வந்து நீங்கள் தேங்காய் வச்சு தோசை செஞ்சு பாருங்கள். உளுந்து இல்லாமல் ரொம்ப பஞ்சு போல் பாஞ்சு போல் சூப்பராக வரும். இப்போ நம்ம மிக்சியில் போட்டு கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் மிக்சியில் அரைக்க போகிறேன். அதிகமாக இருந்தால் நீங்கள் கிரைண்டரில் அரைச்சிங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம இப்போ அரைச்சிக்கலாம். பாருங்கள், மாவு வந்து தேங்காய் அவல் பச்சரிசி எல்லாம் மிக்சியில் வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். மாவு ஊற்றும் போது நிற்காமல் அப்படியே ஒரே ஒரு ஃப்ளோர் இப்படி விழணும். தோசைக்கு வந்து கரெக்டான பக்குவம் இந்த மாவு. உப்பு போட்டு கரைச்சி வச்சிடலாம். ஒரு 2 மணி நேரம் கழிச்சு நான் தோசை ஊற்ற போகிறேன். தேங்காய் போட்டு அரைச்சதுனால நம்ம உடனே வந்து 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில் வந்து தோசை ஊற்றிடணும். மாவு நல்லா புளிச்சதுக்கப்புறம் நீங்கள் காலையில் செய்யும் போது தேங்காய் அரைச்சி தனியாக போட்டு கலந்து மிக்ஸ் பண்ணி பண்ணிங்கன்னா ஒரு 1/4 மணி நேரத்தில் வந்து நீங்கள் தோசை செஞ்சிடலாம். அரிசி புளிக்காததுனால நான் ஒரு 2 மணி நேரம் வந்து நான் மாவு அரைச்சி தேங்காயெல்லாம் சேர்த்து கலந்து வைக்கிறேன். இப்போ உப்பு சேர்த்துக்கிறேன் தேவையான அளவுக்கு.
உப்பு போட்டு மாவு நல்லா கலந்து ஒரு 2 மணி நேரம் மாவு கொஞ்சம் புளிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தோசை ஊற்றலாம். பாருங்கள், தேங்காயெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சு நல்லா 2 மணி நேரம் வந்து மாவு நல்லா புளிச்சிருச்சு. நீங்கள் நைட்டே வந்து அரிசி மட்டும் அரைச்சி வச்சிங்கன்னா காலையிலேருந்து தேங்காய் மட்டும் சேர்த்து அரைச்சி அது கூட மிக்ஸ் பண்ணி தோசை ஊற்றிக்கலாம். நான் வந்து உடனே செய்யறதுனால ஒரு 2 மணி நேரத்தில் செய்யறதுனால தேங்காய் வந்து அரைச்சி ஊற்றிட்டேன். நீங்கள் காலையில் செய்யறதா இருந்தால் நைட்டே வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றி பண்ண வேணாம். காலையில் அரைச்சி மாவு கூட மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். தோசைக்கல் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ தோசை ஊற்றிக்கலாம். ரொம்ப மெலிசாக ஊற்றாமல் கொஞ்சம் வந்து கனமாக ஊற்றுங்க இந்த தோசை. மூடி போட்டு மூடிடலாம். ஒரே பக்கம் வேக வச்சு எடுத்திங்கன்னா தோசை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் திருப்பியும் போடலாம், ஆனால் ஒரே பக்கம் வேக வச்சு எடுத்திங்கன்னா நல்லா வெள்ளையாக பார்க்கறதுக்கு மல்லிப்பூ மாதிரி தோசை வந்து நல்லாயிருக்கும். சண்டரில் வந்து நம்ம மூடி எடுத்துகிட்டு லைட்டாக வந்து எண்ணெய் சேர்த்துக்குங்க. பாருங்கள், தோசை வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா தோசையும் சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், தோசைக்கு வந்து நான் வேர்க்கடலை சட்னியும் கெட்டி சாம்பார் தான் வச்சுருக்கிறேன். ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து கார சட்னி, தேங்காய் சட்னி எந்த மாதிரி வேணுமோ நீங்கள் செஞ்சுங்க. பாருங்கள், தோசை வந்து கையில் எடுத்து உங்களுக்கே தெரியும், அப்படி பிக்கும் போதே எப்படி பூ மாதிரி வருது பாருங்கள். நம்ம தேங்காய் அரிசி எந்த அளவுக்கு சேர்த்தோமோ அந்த அளவுக்கு தேங்காய் சேர்த்ததுனால ரொம்ப ரொம்ப சூப்பராக தோசை வந்து நல்லாயிருக்கு. நீங்களும் இதை மாதிரி தேங்காய் வச்சு தோசை செஞ்சு பாருங்கள். தேங்காய் வந்து எந்த அளவுக்கு சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லதான். அதே மாதிரி நம்ம ஒரே மாதிரி தோசை செய்யாமல் இந்த மாதிரி தேங்காயெல்லாம் வச்சு தோசை செய்யும் போது குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நல்லது. பூ மாதிரி இருக்கும், அப்படியே சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல இருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் நான் சொன்ன அளவெல்லாம் வச்சு தோசை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.